என் ஒய்ஃபுக்கு எனக்கு முன்னாடியே கொஞ்சம் சின்ன சின்ன சண்டை, லைட்டாக சண்டை போட்டுட்டோம். சரண்யா, சரண்யா, வாயை திறந்து பேசு சரண்யா. எதுக்கு இவ்வளோ வேகமாக போகிறா? ஏய் சரண்யா, பேசு சரண்யா. சரண்யா, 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 எதுவும் என் மேலே கோவம் இருந்தால் இது அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம் சரண்யா. அவசரப்பட்டு எதுவும் முடிவெடுக்காதா சரண்யா. சரண்யா, இங்கே பாருதா, பூனை கூட வந்து நின்றுக்குச்சு. சரண்யா, சரண்யா, இங்கே பாருதா, பூனையும் வந்து நிற்குது. சரண்யா, தெர சரண்யா, இங்கே பாருதா, புஜ்ஜிமா கூட இங்கே வந்து நின்றுக்குச்சு. நீ ஏதாவது பண்ணிக்குன்னு சொல்லி பயந்துக்குது. அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத சரண்யா. நான் குழம்பு செய்ய சொல்ல மாட்டேன், சாப்பாடு செய்ய சொல்ல மாட்டேன், எந்த வேலையும் செய்யாத, எல்லாம் உங்கள் அம்மாவே செய்யட்டும், நீ சும்மா உட்காந்துட்டுரு. சரண்யா ப்ளீஸ் சரண்யா, தெர சரண்யா. சரண்யா, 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 தெர சரண்யா. சோப்பா திறக்கவே மாட்டாங்கங்க. ரொம்ப நேரமாக தட்டிகிட்டு இருக்கிறேன். என் மேலே இருந்த கோவத்தில் நான் சாப்பாடு செய்ய சொல்லிட்டேன், குழம்பு செய்ய சொன்னேன், துணி துவைக்க சொன்னேன், பாத்திரம் விளக்க சொன்னேன். அதனால் கோவப்பட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் வந்து தாள் போட்டுக்கிச்சு. அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா பெரிய சிக்கலாகி போயிடும். யார் ஜெயிலுக்கு போகிறது? சரண்யா, தேர சரண்யா, சரண்யா, தர சரண்யா. பூனை கூட வந்து நின்றுட்டு ஒன்று உன்னையே பார்த்துட்டு இருக்குது. தர சரண்யா, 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 ஏய் எரமா தர. புஜிமா, என்ன புஜிமா திறக்க மாட்டேங்குது புஜி. சரண்யா, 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 தெர சரண்யா, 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 நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன் சரண்யா. தெர சரண்யா, தயவு செஞ்சு தெர சரண்யா. சரண்யா, பூனையும் உக்காந்துட்டு வேடிக்கை பார்க்குது. நீ கதவை திறக்க மாட்டேன்னு பூனையும் உக்காந்துட்டு இருக்குது. இங்கே தான் உட்காந்துட்டு உன்னையே தான் பார்க்குது. சரண்யா, தெர சரண்யா, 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 சரண்யா தெர சரண்யா, இனிமேல் உன்னை குழம்பு செய்ய சொல்ல மாட்டேன் சரண்யா, துணி துவைக்க மாட்டேன், துவைக்க சொல்ல மாட்டேன். தயவு செஞ்சு தெர சரண்யா, ப்ளீஸ் சரண்யா. நீ எந்த வேலையும் செய்யாத, சும்மாவே வீட்டில் சும்மா இரு, வெட்டியாக இரு, நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். தயவு செஞ்சு தெர தெர சரண்யா, ப்ளீஸ் சரண்யா. சரண்யா,
சரணா அப்படியே ஸ்டாப் பண்ணிடு.
சரண்யா, சரண்யா தெர சரண்யா, சரண்யா தெர சரண்யா, சீக்கிரமாக தெர சரண்யா, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிக்காத. சரண்யா, சரண்யா சீக்கிரம் தெர சரண்யா, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிக்காத, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். தெர சரண்யா, சரண்யா தெர சரண்யா, சரண்யா தெர சரண்யா, சரண்யா, சரண்யா உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், தெர சரண்யா, சரண்யா, சரண்யா.
என்ன
எதுவும் ஆகலையா?
என்ன ஆகணும்?
துணி மாத்திரத்தை இவ்வளோ நேரம் இவ்வளோ தாள் போட்டுட்டு இருந்தியா?
அப்ப ஏதோ ஆகணும்னு தான் நீ நினைக்கிற.
இல்லை, நானும் பயந்து போயிட்டேன்.
என்ன பயந்து போயிட்ட?
நானே பயந்து போயிட்டேன். எதுவும் ஆகலை.
நீ ஏதோ ஆகும் எப்ப நீ எதிர்பார்த்துட்டு இருக்கிற?
நான் அப்படியெல்லாம் எதுவும் நினைக்கல.
கொஞ்ச நேரம் துணி மாத்திரத்துக்குள்ள கதவை சாத்தினேன். அப்பதான் நீ என்னென்னமோ கற்பனை பண்ணிட்டியே.
துணி மாத்திரத்துக்கா?
இரு,
சரி, நானே பயந்து போயிட்டேன்.
அதுக்குள்ள நீ என்னென்ன கற்பனை பண்ணிட்டு இருக்கிற நீயே.
நீ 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 திடுக்குன்னு வந்து தாள் போட்டதும் பூனையை பயந்துக்கிட்டு வந்து நின்றுட்டு இந்த இடத்துல நின்றுட்டு என்னன்னு தெரியல என்னன்னு தெரியலன்னு பார்த்துட்டு கறிக்குன்னு கிடைக்காம போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு யோசனை பிடிச்சிக்கிச்சு.
அப்ப பயந்துட்டோம். நீ வாய மூடு, நீ உன் மனசுல என்னென்ன நினைச்சிட்டு இருக்கிற?
உன்னை தான் நினச்சிட்டு இருக்கிறேன் சரண்யா.
இல்ல எது ஆகணும்னு கேக்குற, உனக்கு எது ஆகணும், ஆனா அவ்வளவு சந்தோஷமா இருக்கலான்ட்டு.
சரண்யா அப்படியெல்லாம் கிடையாது சரண்யா, எதுவுமே ஆக வேணாம்.
என்ன ஆகணும்?
நல்ல வேலை எதுவும் ஆகலை. இது தாள் போட்டு டக்குன்னு போய் தாள் போட்டு சண்டை பண்ணிக்கிட்டு சரி விடு.
நீ கொஞ்ச நேரம் தாழ் போட்டதும் நீ என்னென்ன கற்பனை.
உன்னை இனிமேல் என்ன பாத்திரம் வளர்க்குன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ, வீடு கூட்டுன்னு சொல்ல மாட்டேன், துணி துவைக்கணும்னு சொல்லி சொல்ல மாட்டேன், உனக்கு எதுவுமே ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அட லூசு.
உன் இஷ்டப்படியே இரு, உன் இஷ்டப்படியே இரு.
எதுவுமே சொல்ல மாட்டேன். இல்ல, கொஞ்ச நேரம் நீ தாள் போட்டதுக்கு இப்படி நினைக்கிறனா? ஏதோ ஆவலியான்னு கேட்கறவனுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லையா?
ம். எனக்கா? எனக்கு சூடு சொரண மான வெக்கம் எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணாமல் தாலி கட்டும்போது எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ஏதோ ஆயிருமோன்னு நீ கேட்குறப்ப நீ ஏதோ பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினைச்ச. நல்லவனா இருந்தா ஜன்னல் வழியா கூட வந்து நீ பார்த்துருப்ப, ஜன்னல் வழியா. அப்ப நீ உன் மனசுல என்னென்ன கற்பனை பண்ணிட்டு இருக்கிற நீ?
உனக்கு ஏன் திருட்டு புத்தி? நீ அதுவும் ஏன் உனக்கு திருட்டு புத்தி? உன் பரம்பரை புத்தி போவாதா அப்படின்ப. எனக்கு அதெல்லாம் தேவையா?
ஒத்துக்கிட்டா சரி, என்ன கரெக்டா அதாவது ஒத்துக்கிறியே? கொஞ்ச நேரம் போய் கொஞ்ச நேரம் என்னென்ன நினைச்சிட்டு இருக்கிற மனசுல என்னென்ன ஆசையை வச்சுட்டு நீ இருக்கிற.
சன்னியா சரி, அதுக்கு எதுக்கு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் போய் சண்டை பண்ணிட்டு இருந்தா எப்படி?
யார் சின்ன சின்ன விஷயத்துக்கு?
ஆ, காட்டுவாசி ஆட்டம்.
ஆமா ஆமா, நான் தான்.
ம்.
கம்முன்னு இருக்கிற பிள்ளை கூட நீ போக வச்சுட்டு போயிருவ. என்ன?
நானும் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். இனிமேல் நீ எதுவுமே பாத்திரம் கீத்திரம் எதுவும் வளர்க்காத, வீடு கூட்டாத, சாப்பாடு செய்யாத, எல்லாம் பட்டினியோட எல்லாம்.